எத்தனையோ லவ் இருந்தாலும் லாங் டிஸ்டன்ஸ் லவ் செம்மல. அவளுக்காக நானும் எனக்காக அவளும். எப்படா அவளை பார்ப்போம், எப்படா அவள்கிட்ட பேசுவோம். எத்தனையோ சோகங்கள் இருந்தாலும் அவளோட மெசேஜ் வந்தால் போதும், எல்லாத்தையும் மறைச்சிட்டு மிஸ் யூடின்னு சொல்லி ரிப்ளை பண்ணுவோம்.
நீ லீவ்ல கூட வர வேணாம் முகுந்தே. இങ്ങനെ இப்படி வீடியோல டெய்லி என் கூட ஒரு தவணை பேசு ப்ளீஸ்.
சரி, நான் லீவ்லலாம் வரல, போன்ல மட்டும் பேசுறேன்.
இல்ல இல்ல, ஐயோ, சும்மா ஒரு பேஜ்னு சொன்னதா.
ஓய் யானோ ஆறா ஆறா விக்கி அங்க போடு. யக்கம்மா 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 ஏ யக்கம்மா ஏ யக்கம்மா இங்கே வாடா கர்வா பட்ட உடம்பு கர்ரா சொத்த எழுதி தடாக. ஏய் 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 வயசு இல்ல நானா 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 பெரிய விழா மேசருக்கு சின்ன வீடு பிடிக்குமா, மேசருக்கு பெரிய வீடு பிடிக்குமா? அப்ப வணக்கம் பவித்ரா.
ஓ, நான்
இந்த சிரிப்பு காரணம் என்ன நானா?
ஆமா.
சரி, அப்ப பாடசாலை கடலில் படிச்சது, அப்புறம் கல்யாணத்துக்கு அப்புறம் புள்ள பிறந்த அப்புறம் இப்போதான் பார்க்குறோம், அப்படிதானே?
ஓ,
ரைட். இப்போ எப்படி போகுது வாழ்க்கையெல்லாம்?
நல்லா போகுது.
நல்லா போகுதா?
ம்,
சரி, இப்போ என்ன நடக்குது லைஃப்ல? இப்போ
இருக்கிறேன், சந்தோஷமா இருக்கிறேன்.
சும்மா வீட்டு பணி பண்ண அப்படியே இல்லாட்டி வேறு ஏதாவது தொழில் முயற்சி இருக்கா?
ஓ, இல்லை, போனேன் பிரயாணண்டாச்சு.
எங்கே போனீங்க?
நேசரி போனேன்.
நெசரி போனீங்க, படிக்க போனீங்க. ஓகே, வாழ்த்துக்கள். முதல்ல இன்றைய பிறந்தநாளை கொண்டாடக்கூடிய உங்களுக்கு எங்களுடைய TND சப்ர சார்பாக இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். எப்பயும் முகமலர்ச்சியோட மகிழ்ச்சியாக இருக்க வேணும். சரி, நீங்கள் ஆனந்தமாக இருக்கிறது தெரியுது. முந்தி இருந்ததுக்கு பிறகு டிஃபரெண்ட் இருக்குல்ல?
இருக்கு.
ஆமாம், படு ஆனந்தமாக இருக்கீங்க போல, அதனால தான் கொஞ்சம் குண்டு குண்டாயிட்டீங்க. அப்படிதான் அப்படியா? சரி, ஓகே. இவர் மகன் பேர் என்ன?
மகன் சதீஷ்.
கதி கதீஷ்.
சதீஷ்.
கதீஷ் குட்டி, அம்மா கிட்டே பர்த்டேலடா என்ன கொடுத்த நீ?
மணிக்கூட கொடுத்தீங்க வாங்கி? நீங்களே வாங்கினீங்களா? எங்கள் அம்மா கட்டிக்கிற மணிக்கூடா? ஆ பிறகு என்ன, இப்போ யார் காசு கொடுத்தது வாங்குறதுக்கு? அம்மா கிஃப்ட் வாங்குறதுக்கு அப்பா காசு கொடுத்தாரா பிள்ளைக்கு? வா, சரி ஓகே. பாப்பா அங்க
அப்பா வச்சு நாட்டு.
அப்பா வெளிநாட்டுலையா? எந்த நாட்டில் நிற்கிறார்?
ஏம்மா.
ஜெர்மன்லையா? பாப்பா மிஸ் பண்ணலையா? நீங்கள் மிஸ் பண்ணுறீங்களா? எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க?
அம்மா.
சரி ஓகே. அப்போ முதல்ல நாங்கள் மங்களகரமாக ஆரம்பிப்போம். எப்படிங்க? இப்போ லக்ஷ்மி தேவி வந்திருக்கா. லக்ஷ்மி கடாச்சம் கிட்டட்டும், செல்வங்கள் பொங்கி பெருகட்டும். சரி, அதனால தான் லக்ஷ்மி கொண்டு வந்திருக்கோம். உங்களுடைய பிறந்த நாளுக்கு லக்ஷ்மி தனியாக வராமல் உங்களுக்கு கொஞ்சம் காசு கொண்டு வந்திருக்கான். டிப்ஸ் எங்களை எல்லாம் KFC biryani கூட்டு போட்டான்.
அதுக்கு ஓ ஓ
போமா என்ன? ஆ போத்தானே பண்ணுவேன். சரி ஓகே, கீழே வச்சிருவோம். ரைட், அப்போ அவர் குறிப்பிட்ட பணம் கொண்டு வந்திருக்கா. ரைட், அது உங்களுடைய பிறந்த நாள் செலவுக்கு நீங்கள் வச்சுக்கொள்ளலாம், அல்லது வேணும்னா வேணலாம், இல்லை டிபாசிட் பண்ணலாம், இல்லை எங்களுக்கு தரலாம், இல்லை வாங்கி தரலாம். அது உங்களுடைய பெரிய மனசை பொறுத்தது. சரியா? ரைட், அதே மாதிரி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு சாக்லேட் பாஸ்கெட்டும் வந்தது. சரியா? இனிப்பான விஷயம் தான் நீங்கள் பிறந்தது இல்லையா?
ஓ ம் ம்
அப்படித்தானே? அம்மாவுக்கு ஒரே ஒரு பொம்பளை பிள்ளை அப்படியே அப்படித்தானே?
ஓ ஓ ஓ
அப்போ இனிப்பான விஷயம் படியால் தங்களுடைய இதயத்தை எடுத்து அதுக்குள்ளே சாக்லேட் வச்சு கொடுத்துருக்காங்க. சரி, இதே வடிவில் ஒரு கூடியோட. ரைட், அப்போ நிறைய வெரைட்டி வெரைட்டியாக சாக்லேட் இருக்குதுல. தம்பி, அது அம்மாவுக்கு வந்ததுடா, எடுக்கக்கூடாதா? என்ன
பார்க்குறேன்.
அடுப்பியா? டேய், அம்மா தான் சாப்பிடுவோம்.
அம்மா தந்து தான் சாப்பிடுவேன்.
தெராட்டிக்கு தெராட்டிக்கு என்ன செய்வே? தெராட்டிக்கு என்ன செய்வாய்?
சொல்லுங்க.
அம்மா தெருவா முதல்ல? ஆ தெருவாவா? அது உங்களுக்கு தான் வச்சுக்கொள்ளுங்க. சரியா? அம்மாவுக்கு பர்த்டேனா பிள்ளை தான் வந்தது. சரியா? ரைட், அழகான சாக்லேட் பாஸ்கெட் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
Right, done. இப்போ இன்னும் கொஞ்சம் பரிசுகள் இருக்கு. சரியா? தருவோம்னா இடம் பார்த்தா போல பார்ப்போம். தெரியுமா கொடுத்துண்டு? தெரியாது, சொல்லல தரும்.
சரியா இல்லை.
சரி, குழு வேணா தரேன். வந்தது இங்கே தான் வந்துச்சு. கொடுத்தவங்க பக்கத்துலேயே இருக்கலாம்.
நதியாக்கா.
ஆ
நதியாக்கா.
நதியாக்கா மேபி அது சேர்ந்துன்னு சொல்லலாம். சேர்ந்து கொடுத்தாங்க.
அவ ஃபேமிலியா அப்படியே வந்து
அது உங்களோட சாய்ஸ், அது நான் சொல்லல. நான் உங்களுக்கு குழுதார் நதியாக்கன்றீங்க, சேர்ந்து கொடுத்தாங்கன்றேன்.
ஊருக்குள்ளேண்டா நதியாக்காக்கள்.
ம் வேற வேற யாரா இருக்கும்?
மற்ற
நதியாக்கா தவிர்த்து இப்போ நதியாக்கா இல்லைன்னா வேற சொல்லுவீங்க?
எங்களோட மச்சாலாக்கு ரஞ்சினி.
மச்சராக்கள் ரஞ்சினியாக கொடுத்து பண்ணுறீங்க. ஓகே, அப்படியே கேஸ் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இன்னும் கொஞ்சம் கிஃப்ட்கள் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்ப்போம். Okay, done. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு கேக் PAVI பவி என்று ஷோட்டா உங்களுடைய பேர் குறிப்பிட்டு வந்திருக்கு. கேக் எழுத்துலேயே வந்திருக்கு. சரியா? கேக் பிடிச்சிருக்கா?
ஆமாம்.
பெரும்பாலும் உங்களுக்கு ரெட் தான் பிடிக்குமா? அப்படியா? ரத்த கலர் தான் பிடிக்குமா?
ஓ,
ஏன் அப்படி
எனக்கு பிடிக்கும்.
ரெட் தான் பிடிக்கும்.
ரெட் தான் பிடிக்குமா? உங்களுக்கு என்ன பிடிக்கும்?
எனக்கு தான் பிடிக்கும்.
ரெட் தான் பிடிக்குமே. அம்மா அப்படி முடியாது சொல்றியா? ஆனால் இன்றைக்கு ஒன்று தான் நான் மஜ்ஜிக்கு வந்துடுவேன். கேட்குது சிவப்பு சிவப்பு என்ன சரி, ஓகே. அப்ப மிக்கியோட கடைசி ஆடணுமா? ஆடவே இல்ல. ரைட், சொல்லுங்க இப்ப யாருன்னு சொல்லி. தெரியல ஒரு பாட்டு. எங்க போச்சு வெண்ணிலா? வெண்ணிலா போனதா இல்லாட்டி சூரியன் போயிட்டாரா? யார் போனது? யார் போனது? சூரியனா வெண்ணிலா போனது விட்டுட்டு?
சூரியன்.
சூர்யா போயிட்டாரா? எங்க ஒதுக்க போயிட்டார்? ஜெர்மனிக்கா?
ம்.
சரி, அப்போ இதை படிங்க, வாங்கி பாருங்க, எங்களுக்கு காட்டணும். அப்போ நாங்கள் பாப்போம். சரி, okay. Happy birthday dear wife. ரெண்டு போட்டு யார் கொடுத்துருப்பீங்க?
ஹஸ்பண்ட்.
ஹஸ்பண்ட், ஒய்ஃப்னு ஹஸ்பண்ட் சொல்லுறேன், அப்படிதானே? Right, okay. என்னுடைய இதயத்தினுடைய அறிமுகம், கற்பனை கவிதையினுடைய விலாசம், என் ஆன்மாவினுடைய அடையாளம், காதலின்பின் மறு ஓவியம். என் அன்பை ஓவியமாய் வரைந்து அடையாளமாக்கி விலாசம் தந்து எனக்கு அறிமுகமாக்கிய கடவுளுக்கு நன்றி. கடவுளின் வரமாய் எனக்கு கிடைத்த பொக்கிஷத்திற்கு இன்று போல் என்றும் வாழ என் இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் மனைவி என்று சொல்லி உங்களுடைய குகன், உங்களுடைய கணவர் தான் இந்த மாதிரி எல்லாம் குட்டியா ஒரு சர்ப்ரைஸ் அரேஞ்ச் பண்ணி ஹாப்பிக்காக அனுப்பிவிட்டார். சரியா? நான் சொன்ன சேர்ந்து செஞ்சேன்னு சொல்லி, சேர்ந்துன்னா யாருன்னா உங்களோட மகனும் சேர்ந்து. சரி, உங்களோட பொடியனும் உங்களோட ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் இந்த மாதிரி உங்களுக்கு சர்ப்ரைஸ் பண்ணது. ஹாப்பியா?
ஆமாம்,
என்ன சொல்ல போறீங்க?
சந்தோஷம்.
எதிர்பார்க்கல ராசா, நீ இந்த மாதிரி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கலடா.
எதிர்பார்க்கல.
அதுவும் ஊரா கையில கொடுத்து நீ ஊட்டி விடுவேன்னு எதிர்பார்க்கல, அப்படியா? சரி, ஓகே, ஹாப்பி தானே?
ஆமாம்.
சரி, கேட்க விட்டுமா? ரைட், வேற சொல்லிருக்கா மனுஷனுக்கு?
தந்ததுக்கு நன்றி.
ஆ ஆ
நான் எதிர்பார்க்கல. ஆனா இப்ப கொஞ்சம் முதலா கதைச்சவர். ஆனா அதை பற்றி எதுவுமே சொல்லல.
சர்ப்ரைஸ் இல்லை எப்படி சொல்லுவாங்க? சரி, வேற ஏதாவது?
அவருக்கு ரொம்ப ரொம்ப thanks.
நான் வேறு எதிர்பார்க்குறேன். I love you தான், விஷ் you தான், அந்த மாதிரி தான் சொல்லுவீங்க. ஆ சொல்லணும், இல்லாட்டி விட மாட்டோம்.
I love you, love you Guhan.
ah சரி, super. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday dear Pavithra. Happy birthday to you. May God bless you.